வணக்கம். Makkal Kural 1-1-2025, குரல் 54, பகுதி 4. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் என்ற தன்னார்வ மக்கள் நிறுவனத்தை சீரழிவிலிருந்து காத்து நிறுவனத்தை மறுசீரமைக்கும் சனநாயக மீட்புப் போராட்டத்தின் நீட்சியாக பின்வரும் கோரிக்கைகள் மேற்கூறிய அன்னை தலைமை மற்றும் வளாகங்களின் நிர்வாக அலகுகளுக்கும் ஏனைய அமைப்புகளுக்கும் பகிரங்கமாக விடுக்கப்படுகின்றன. 1. அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம், விசேட தேசிய ஆண்டுக்கூட்டம் தொடர்பான செயல்முறைகள், அறிக்கைகள், நெறிமுறைகள், கணக்கறிக்கைகள் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் அன்னை தலைமை நிர்வாகம் பகிரங்கப்படுத்த வேண்டும். தமிழர் வள ஆலோசனை மையத்தின் நிர்வாகத் தெரிவில் அன்னை தலைமை நிர்வாகம் வாக்களிக்கும் உரிமையை கொண்டுள்ளமையால் தமிழர் வள ஆலோசனை மையத்தின் ஆவணங்களும் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். 2. 2024ஆம் ஆண்டுக்கான அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் அன்னை தலைமை நிர்வாகியும் மேலும் இரு நிர்வாக உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கான நடைமுறைகள் சனநாயக விரோதமானதும் அங்கீகரிக்கப்பட முடியாததும் ஆகும். அதேவேளை கடந்த காலங்களில் இவ்வாறான தேர்தல்களின் போது கடைப்பிடிக்கப்பட்ட நடைமுறைகள் தொடர்பான மீளாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். 3. 2009ஆம் ஆண்டிற்கு பின்னான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அன்னை தலைமை நிர்வாக யாப்பு மாற்றங்கள் மற்றும் வளாக நிர்வாக யாப்பு மாற்றங்கள் தொடர்பான ஆவணங்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். யாப்பு மாற்றங்களின் போது விதிமுறை மீறல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றனவா என்பதோடு பெற்றோர் அங்கத்தவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்தால், நிறுவனத்தின் சனநாயக நெறிமுறை மீறப்பட்டிருந்தால் அல்லது வளாகங்களின் இறையாண்மை கொண்ட இயக்கம் மீறப்பட்டிருந்தால் அவை தொடர்பிலான மீளாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். 4. அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையின் அனுசரணையோடு நடத்தப்படும் சர்வதேச தரத்திலான தேர்வுகளிலிருந்து விலகுவதாக அன்னை தலைமை நிர்வாகமும் 17 வளாக நிர்வாகங்களும் ஒருதலை பட்சமாக முடிவு எடுத்துள்ளமை தொடர்பில் உண்மையான நிலைப்பாட்டை அன்னை தலைமை நிர்வாகம், 17 வளாகங்களின் நிர்வாகங்கள் மற்றும் நோர்வேயில் அமைந்துள்ள அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையின் நிர்வாகப் பிரிவு வெளிப்படுத்த வேண்டும்.
5. இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள், ஏனைய ஒப்புதல் பிரகடனங்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள். 2023 மற்றும் 2024 கல்வியாண்டில் ஒருதலை பட்சமாக அறிமுகப்படுத்தப்பட்ட சனநாயக விழுமியங்களை மீறிய சர்வாதிகார இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் மீளாய்வு செய்யப்பட்டு அவற்றிலுள்ள சர்வாதிகார நடைமுறைகள் நீக்கப்பட்டு சனநாயக பண்பு பேணப்பட வேண்டும். தன்னார்வ தொண்டு அடிப்படையில் பணியாற்றுபவர்கள் மனித மாண்போடும் மரியாதையோடும் நடத்தப்படுவது நடைமுறையில் உறுதி செய்யப்படுவதற்கான வழிகாட்டுதல்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். 6. அன்னை கட்டுப்பாட்டுக் குழு மற்றும் அன்னை தலைமை நிர்வாகத்தினதும் வளாகங்களதும் தேர்தல் குழுக்களினது இறையாண்மையான இயக்கம் உறுதி செய்யப்படுவதோடு இந்த நிர்வாக அலகுகளை அமைக்கும் பணியில் பெற்றோர் அங்கத்தவர்கள், சமூக செயற்பாட்டாளர்களின் பங்கேற்பும் இருக்க வேண்டும். அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் எனும் மக்கள் நிறுவனம் உருப்பெற்று வியாபிப்பதற்கு கடந்த காலங்களில் உறுதுணையாக இருந்த சமூக நலன் விரும்பிகளின் பங்களிப்பும் வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களின் பங்களிப்பும் அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவை அமைப்பதில் அவசியமானவையாக இருத்தல் வேண்டும். வளாகங்களின் தேர்தல் குழுக்கள் அமைக்கப்படும் போது அந்தந்த வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களின் பங்களிப்பு இருக்க வேண்டியதும் உறுதி செய்யப்பட வேண்டும். இடைக்கால நிர்வாகங்கள் நியமிக்கப்பட்ட வளாகங்களில் நேரடியான ஆண்டுக்கூட்டம் நடத்தப்பட்டு சனநாயக முறையில் பெற்றோர் அங்கத்தவர்களால் புதிய நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்படும் வளாக நிர்வாகங்கள் அரச பதிவகத்தில் முறைப்படி பதிவு செய்யப்படுவதோடு அனைத்து வளாகங்களினதும் இறையாண்மை இயக்கம் உறுதி செய்யப்பட வேண்டும். அதனூடாக அரச மற்றும் பொது தொடர்பாடல்கள், நிதி கையாளுகை மற்றும் ஏனைய பதிவுகளின் கையாளுகை வெளிப்படைத்தன்மையோடு துல்லியமாக, பாதுகாப்பாக, நம்பிக்கையானதாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நிறைவாக மேற்கூறிய நிர்வாக சீர்கேடுகள் அதிகரித்து வருவதால் தமிழ் சமூகத்தின் பெரும் பகுதியினர் அறிந்தோ அல்லது அறியாமலோ ஒரு பொதுவான கட்டமைப்பு மற்றும் சமூக ஒருமைப்பாட்டிலிருந்து வெளியேறும் அல்லது வலிந்து வெளியேற வைக்கும் அபாயம் உருவாகியுள்ளது.
வாக்களிக்க உரிமையில்லாத நிர்வாக பிரதிநிதிகள் உட்பட பெரும்பான்மை வாக்குகளோடு முடிவுகள் எட்டப்படும் போது அந்த முடிவுகள் தவறான பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எடுக்கப்படுகின்றன என்பதை அனைவரும் மறந்துவிடலாகாது. பெற்றோர் அங்கத்தவர்கள் சார்பில் இந்த முடிவுகளை எட்டுவதற்கு அன்னை தலைமை மற்றும் 17 வளாக நிர்வாகத்திற்கு ஆணை எதுவும் கொடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அன்னை கட்டுப்பாட்டுக் குழு தனது மேற்பார்வை கடமையிலிருந்து தவறியுள்ளது. அன்னை தலைமை மற்றும் வளாகங்களின் தேர்தல் குழுக்கள் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு சார்பான வேட்பாளர்களை வடிகட்டி எடுப்பதற்கான ஆதிக்கத்தின் கீழ் செயற்படுகின்றன. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் பிரதிநிதிகள் சனநாயகமற்ற இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக தனிப்பட்ட இலாபங்களுக்காக நாடு தழுவிய நிறுவனமான அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் தவறாக நிர்வகிக்கப்படுவதும் மற்றும் நோர்வே வாழ் தமிழ் சமூகம் தவறாக வழிநடத்தப்படுவதற்குமான அபாயம் தோன்றியுள்ளதையே மேற்குறித்த விடயங்கள் சுட்டிக்காட்டி நிற்கின்றன என்றும் பெற்றோர் அங்கத்தவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட குறித்த கடிதம் எடுத்தியம்புகிறது. இந்த செயல்பாடுகளை செய்பவர்கள் வளாக யாப்பு விதியான 20 கூறினிற்கும் விலக்குதல் என்னும் பகுதிக்குள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்று மக்கள் குரல் இவ்விடத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறது. 10/11/2023 மற்றும் 2/12/2023 ஆகிய நாட்களில் ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் இருமுறை அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாகம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானங்களை முன்வைத்திருந்தார்கள். 2023 டிசம்பர் மாதத்தில் வைத்தத் வளாக அங்கத்தவர்கள் அன்னை தலைமை நிர்வாகம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைத்திருந்தார்கள். 2024ஆம் ஆண்டு அன்னை தலைமை நிர்வாகி மீது திரம்மன் வளாக நிர்வாகம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைத்திருந்தது. இவை கணிசமான மக்கள் தொகையின் வலுவான கருத்தியல் வரலாறாக பதிவாகியுள்ள நிலையிலும் 17 வளாக நிர்வாகங்கள், கட்டுப்பாட்டுக் குழு மற்றும் பல தேர்தல் குழுக்கள் அன்னை தலைமை நிர்வாகத்தை ஆதரிக்கின்றார்கள் என்பதையும் அக்கடிதம் சுட்டிக்காட்டி நிறைவு செய்கிறது. மக்கள் குரலின் இப்பதிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் அன்னை தலைமை நிர்வாகத்திடமோ வளாக நிர்வாகங்களிடமோ தேர்தல் குழுக்களிடமோ அல்லது அன்னை கட்டுப்பாட்டு குழுவிடமோ கேள்வி எழுப்பும் உரிமை அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் உண்டு என்பதையும் மக்கள் குரல் இவ்விடத்தில் நினைவுபடுத்தி நிற்கின்றது.
ஒத்த தரவோன் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். பொருள்: ஒற்றுமை போற்றுபவர் தவிர மற்றவர்கள் இறந்தவர்களாக கருதப்படுவர். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.